எதிர்ப்பாக கதைச்சவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து தாங்கள் வந்து செய்கிறாங்க. அது வந்து சந்தோஷம். உண்மையிலேயே வந்து கஷ்டப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யார் மூலமாவது வந்து உதவி போய் சேர்ந்தால் அது வந்து சந்தோஷம். அவங்க செய்கிறவங்களுக்குமே வந்து நன்றி. நீங்கள் செய்கிற மாதிரி அதை மாதிரி தான் வந்து நாங்களுமே செஞ்சினாங்க. இப்போ வந்து போன அதே புயல் மாதிரி இன்னும் ஒரு புயல் ஒன்று வாரத்துக்கான அறிகுறி இருக்குன்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சி நிலையத்தால் வந்து சொல்லியிருந்தாங்க.
நிறைய மரங்கள் சேதமாக இருக்குது.
இந்த டைமில் வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைன்னு சொன்னால் எங்களால் வந்து செய்ய முடியாமல் இருக்குதுன்னு சொல்லி
அயல் நாடுகளுக்குமே வந்து பெரிய அளவிலான
இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து கூடுதலாக பாதிக்கப்பட்ட ஒரு இடம் என்று சொன்னால் நம்மட மலையக மக்கள் வந்து நிறைய நிறையவே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. விளையாட்டு கழகம் மற்ற வந்து சமூக அமைப்புகள் ஊர் மக்களாக சேர்ந்து வந்து நிறைய நிறைய இடத்துகளில் வந்து அந்த கூடாரம் மாதிரி அமைச்சு மலையகத்துக்கான உதவி வந்து சேகரிப்பு பணிகளில் வந்து முன் மூலமாக நின்று வந்து அதில் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வராங்க.
வந்தாச்சு மடம் பாலம் இந்த கடல் இப்போ இங்கே வந்தது. அதே மாதிரி அந்த அது விழுந்துருக்கு. எத்தனை மரண்டாப்பா விழுந்துருக்குது. அப்போ அங்கே வாரா
உண்மையிலே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து எங்களோட சேனல் மூலமாக நாங்கள் வந்து சொல்லிக்கொள்கிறோமே. அனைவருக்கும் வணக்கம். நான் கவிதாஸ். ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் நிற்கிறோம். அதாவது களுவாஞ்சிக்குடிக்கு வந்து நான் இப்போ அக்கினியை கூட்டுறதுக்காக வந்து நான் அக்கினியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதாவது இன்றைய தினம் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முதல் நாங்கள் வந்து என்ன காரணத்துக்காக மட்டக்களப்பு வந்தது, என்ன ஒரு ரீசனுக்காக வந்தேன்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதை பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ மாடை செத்த வீட்டுக்காக நாங்கள் அவசர அவசரமாக வழிகிட்டு வந்தோம். நாங்கள் இருந்தாலும் அந்த இடத்துலையும் வந்து இப்போ ஃபியூனரல் முடிஞ்சு இப்போ வந்து 4-5 நாள் ஆகுது. இருந்தும் நாங்கள் வந்து அப்போ மாட அந்த 8 இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். சம்டைம் நாங்கள் அவசர பயணம் ஒன்று நாளைய தினம் போயிட்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கலாம். அது வந்து என்ன காரணம்னு சொல்லி நான் அப்புறம் சொல்கிறோம். இருந்தாலும் வந்து இந்த செத்த வீட்டு வந்த டைம்லேயும் நாங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிற செத்த வீட்டு அலுவலாக வந்து ஓடி திரியிறதால வந்து வீடியோக்கள் வந்து எடுக்கிறன்றதும் வந்து ஒரு சிரமமான ஒரு விஷயம். இருந்தாலும் வந்து எங்களோட சேனலில் வந்து வீடியோ போடாம விடக்கூடாதுன்ற ஒரு நோக்கம். மற்ற வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களும் வந்து வீடியோ போடாட்டி என்ன ஏது என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு புலம்பல் ஒன்று புலம்பிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் ஏதாவது ஒரு உங்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் அதை வந்து நாங்கள் எடுத்து காட்டுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இன்றைய தினம் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்க்குறதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு, அதாவது வந்து நார்மலாக அந்த வானிலையை வந்து பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும், அதாவது அந்த புயல் டைமில் இருந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டாக வந்து இருக்குது. காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முதல் ஒரு நியூஸ் வந்து அறிஞ்சேன். அதாவது இப்போ வந்து போன அதே புயல் மாதிரி இன்னும் ஒரு புயல் ஒன்று வாரத்துக்கான அறிகுறி இருக்குன்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சி நிலையத்தால் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது புயல் ஒன்று 4, 5, 6 அந்த மாதிரி தேதிக்குள்ளே வந்து வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, மழை பெய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லி ஒரு சில மாகாணங்களை வந்து இணைச்சி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அதில் வந்து கிழக்குமே வந்து அதில் வந்து உள்வாங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் நேற்றைய தினம் ஒரு சாதுவான ஒரு மழை ஒன்று பதிவாகியிருந்தது. அதாவது பெரிய அளவில் இல்லை, இருந்தாலும் வந்து ஒரு 1 hour அப்படி ஒரு அளவான மழை பெஞ்சது. அதே மாதிரி இன்றைய தினம் வந்து காலையிலிருந்து ஒரு விட்டு விட்டு ஒரு மழை காணப்படுகிறது. அதாவது வந்து மழை பெய்யுது, கொஞ்ச நேரத்தில் வெயில் அடிக்குது, திரும்ப வந்து மழை பெய்யுது. அப்படி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து இருட்டடைஞ்சிருக்குது. அது வந்து என்ன சொல்கிற, திரும்பவும் அதாவது மாரி காலம்னு சொல்லுவாங்க, அது வந்து இன்னும் வந்து முடிவடையலை. அதாவது ஜனவரி வரைக்கும் வந்து மாரி காலம், அதால் வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மனித நேயம் என்ற ஒன்று இருக்குது தானே, அது உண்மையிலே வந்து எல்லாருக்கும் வராது. உண்மையிலேயே எந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து கூடுதலாக பாதிக்கப்பட்ட ஒரு இடம் என்று சொன்னால் நம்மட மலையக மக்கள் வந்து நிறைய நிறையவே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தால் கிடைக்கப்பெறுகின்ற உதவிகள் வந்து கிடைக்குதோ இல்லையோ அது தெரியல, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நம்புகிறோம். இருந்தாலும் வந்து அதாவது அரசாங்கம் தவிர்ந்து என்ன சொல்கிற, இலங்கையில் நிறைய நிறைய இடத்துகளில் இருந்து வந்து அது வந்து அவங்கவுங்க செய்வாங்க. இருந்தாலும் நான் இப்போ இந்த மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அதே மாதிரி போகிற வழிகளில் வந்து நான் கண்ணூடாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், நிறைய விளையாட்டு கழகங்கள், அதே மாதிரி வந்து நிறைய நிறைய அமைப்புகள், முக்கியமாக கூடுதலான பாகம் வந்து இந்த விளையாட்டு கழகங்கள் எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், விளையாட்டு கழகம் மற்ற வந்து சமூக அமைப்புகள் ஊர் மக்களாக சேர்ந்து வந்து நிறைய நிறைய இடத்துகளில் வந்து அந்த கூடாரம் மாதிரி அமைச்சு மலையகத்துக்கான உதவி வந்து சேகரிப்பு பணிகளில் வந்து முன் மூலமாக நின்று வந்து அதில் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. உண்மையிலேயே வந்து பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சல்யூட் அடிக்கணும். ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து இந்த டைமில் வந்து மலையக மக்கள் வந்து நிறையவே வந்து பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கான உதவியை நாங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய விளையாட்டு கழகங்கள் வந்து ஒன்றிணைஞ்சு மக்கள்கிட்ட வந்து உங்களால் வேண்டதை கொண்டு தாங்க, நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து அந்த ஒரு இதை வந்து இல்லை வாரமான ஒரு கோல் அடிக்க. ஓகே, அப்போ கோல் ஒன்று வந்ததால் வந்து ஸ்டொப் ஆகிட்டு அப்போ வந்து நிறைய மனிதாபிமானத்தோட வந்து உண்மையிலே வந்து செயற்படுறாங்க. இப்போ நான் நேற்று ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அதாவது எங்களோட அயல் கிராமம், அயல் இந்த ஊரை சேர்ந்த, அதாவது கழுதாவளையில் வந்து 1.2 கோடி பெறுமதியான ஒரு நிவாரணப் பொருட்கள் வந்து சேர்ந்துருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அதாவது இன்னும் ஒரு எங்களோட இணைஞ்ச ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு மக்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யணும்னு சொல்லி மக்களுமே நிறைய பேர் முன் வந்து தங்களால் இயன்ற அந்த பொதிகளை வந்து கொண்டு கொடுத்து உண்மையிலே வந்து நிறைய நிறைய உதவிகள் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அதே மாதிரி எல்லா இடம் களுவாஞ்சிக்குடியிலேருந்து ஒரு விளையாட்டு கழகம், மெக்ஸ் விளையாட்டு கழகம்னு நினைக்கிறேன், அவங்களுமே வந்து கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஆரையம்பதி, அதாவது பழுகாமத்துலேயும் சேர்த்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி கல்லாறு, மாங்காடு, அப்படி செட்டிப்பாளையம் எல்லா இடங்கள்லையும் வந்து துறைநிலாவன் அப்படின்றது நிறைய இடங்கள்ல இருந்து வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து நானுமே நேற்றைய தினம் வந்து எங்களோட ஊர்லேயும் வந்து ஒரு விளையாட்டு கழகம் வந்து தங்களால் அவங்களுமே வந்து கலெக்ட் பண்ணி தந்தாங்க நிவாரணப் பொருட்கள். நானுமே போயிட்டு நேற்று வந்து நிறைய பொருட்கள் வந்து வேண்டி கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட 12,000த்துக்கிட்ட நான் வந்து வேண்டி கொடுத்துருந்தேன். ஏதோ ஒரு வகையில் எங்களோட பங்கும் சேரட்டும் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து எல்லா இடமும் சேகரிச்சுட்டு வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த வகையில் வந்து உண்மையிலே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து எங்களோட சேனல் மூலமாக நாங்கள் வந்து சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் கட்டாயம் வந்து இந்த டைமில் வந்து உதவி தேவை, நல்ல மாதிரி செய்கிறாங்க. உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நாங்களும் வந்து நிறைய நிறைய போன போன வெள்ள டைம்ல எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய நிறைய உதவி திட்டங்கள் வந்து நாங்களுமே வந்து முடிஞ்ச அளவு வந்து செஞ்சு நாங்கள். அது வந்து எக்கச்சக்கமாக வந்து நிறைய பெறுமதியான உதவிகள் வந்து நிவாரணங்கள் வந்து கொடுத்துனாங்க. ஆனால் என்ன சொல்கிறேன், எங்களுக்குமே வந்து ஆசை தான். எங்களுக்கு வந்து இப்படியான விஷயங்கள் செய்கிறேன்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு விரும்பி செய்யக்கூடிய ஒரு வேலைன்னு சொல்லலாம். நாங்கள் வந்து எதையுமே பொருட்படுத்தாமல் வந்து அந்த இடத்துக்கு போய் நிறைய விஷயங்கள் செஞ்சு நாங்கள். அதெல்லாம் வந்து இப்போ வந்து செய்கிறத வந்து யோசிக்க வச்சுட்டாங்க. அதுதான் உண்மையிலேயே இந்த டைமில் வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைன்னு சொன்னால் எங்களால் வந்து செய்ய முடியாமல் இருக்குதுன்னு சொல்லி கட்டாயம் செய்யலாம். நிறைய பேர் வந்து அடிச்சு அடித்து கேட்டவங்க தம்பியார்கள் அப்படி செய்கிறேன்னு சொன்னால் எங்களோட பங்களிப்பும் இருக்கும் இருக்கும்னு சொல்லி. ஆனால் எங்களை ஒரு கணம் வந்து யோசிக்க வச்சுட்டாங்க, செஞ்சால் தேவையில்லாத பிரச்சனைகள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் எங்களை பற்றியே வந்து கதைச்சி கதைச்சி வீடியோ போட்டவங்கெல்லாம் வந்து அப்போ வந்து அவங்க வந்து செய்கிறாங்க, செஞ்சு வந்து எல்லாமே வந்து காட்டுறாங்க. அப்போ நாங்கள் செஞ்சதை வந்து குற்றமாக சொன்னவங்க, முகம் காட்டக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்னு நிறைய நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு எதிர்ப்பாக கதைச்சவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து தாங்கள் வந்து செய்கிறாங்க, செஞ்சு வந்து நல்ல பேர் எடுக்காங்க. அது வந்து சந்தோஷம். உண்மையிலேயே வந்து கஷ்டப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யார் மூலமாவது வந்து உதவி போய் சேர்ந்தால் அது வந்து சந்தோஷம். அவங்க செய்கிறவங்களுக்குமே வந்து நன்றி. நீங்கள் செய்கிற மாதிரி அதை மாதிரி தான் வந்து நாங்களுமே செஞ்சு நாங்கள் வந்து எல்லாமே வந்து காட்டி யார் யார் அனுப்புனது என்ன மாதிரி செஞ்ச வாட்ஸ்அப் நம்பர் சொல்லி எல்லாமே காட்டி வந்து நான் செஞ்சேன். நாங்கள் நீங்களுமே வந்து காட்டுறீங்க இல்லையாண்டு இல்லை, ஆனால் வந்து செய்யுங்க இல்லையாண்டு இல்லை. அதே மாதிரி நாங்களுமே வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த டைமில் வந்து உதவியாக இருந்திருப்போம். ஆனால் வந்து செய்கிறத வந்து யோசிக்க வச்சுட்டாங்க. அது வந்து கவலையாக இருக்குது. அதை வந்து எங்களுக்கு அப்படி செஞ்சுட்டு தாங்கள் வந்து இப்போ வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பிரச்சனை இல்லை. உண்மையிலே வந்து இந்த டைமில் வந்து நாங்கள் வந்து நிவாரணப் பொருட்களோ சரி எந்த ஒரு உதவியோ சரி செய்ய முடியாமல் இருக்குதுன்றது வந்து உண்மையிலே வந்து பயங்கரமான ஒரு மனக்கவலையான ஒரு விஷயம். அண்ணாவுமே வந்து நைட் கவலைப்பட்டிருந்தார். நம்ம வந்து எவ்வளோ செஞ்ச நம்மடா தம்பி, ஆனால் இந்த டைமில் மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படும் போது பார்க்கவே உண்மையாக கவலையாக இருக்குன்னு சொல்லி ஓ நான் என்ன செய்கிறது, நிறைய பேர் நம்மளை வந்து ஒரு என்ன சொல்கிற அப்படி இப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு இப்போ வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. பிரச்சனை இல்லை. அண்ணாவும் சொல்லியிருந்தார், பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே வந்து இன்னொருத்தரை வந்து தேவையில்லாமல் கதைச்சிட்டு வந்து நீங்கள் வந்து நல்ல பேர் எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. உண்மையிலே அது வந்து உண்மையிலே வந்து இப்போ கூட சொல்கிறேன், நீங்கள் செய்கிறது வந்து பெஸ்ட், உண்மையிலே சந்தோஷம். இருந்தும் மற்றவனை பற்றி தேவையில்லாமல் கதைச்சி இது செய்ய வேணாம்ன்றது தான் என்ற ஒரு ஆதங்கமாக இருக்குது. உண்மையிலே வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்து போகிற வழிகளில் வந்து என்ன அந்த நிவாரணம் கொடுக்குற இடங்கள் இருந்தால் அதுகளையும் காட்டிக்கொண்டு நாங்கள் வந்து எதாவது காட்டக்கூடிய மாதிரி இருக்கோ அதுகளை வந்து காட்டி நாங்கள் வந்து எங்களோட வீடியோ வந்து தொடருவோம். உண்மையிலே வந்து இப்போ கூட போக இயலாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. மழை தூறல் வந்து தூறிக்கொண்டு இருக்குது. பார்ப்போம் நாங்கள் வந்து போகக்கூடிய, அதாவது இப்போ பைக்கில் வேறு வந்ததால் கடும் சிக்கலாக இருக்குண்டா இப்போ போகிறதெல்லாம். நான் வந்து சம்டைம் நாளைக்கு யாழ்ப்பாணம் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரலாம். போயிட்டு நான் உடனே திரும்பி வருவோம். பார்ப்போம் என்ன மாதிரி அமையுது, என்னென்ன சுச்சுவேஷன் சொல்லி. இப்போ அது வழி கூட என்ன ஹெல்மெட் இருக்கும், அடி அடி ஹெல்மெட்டுக்கு அடி. பிள்ளையும் வந்து என்ன சொல்கிறேன், சரியா நித்திர உண்டு. நான் கோல் அடிக்க அடிக்க காலையில் வந்து ஃபோன் ஒன்றும் ஆன்சரும் இல்லை, ஃப்ளைட் மூடில் ஓடுத்து படுத்துட்டு பிள்ளை காலையில் ஒழும்பிட்டு இப்போ வந்து நான் தான் அடிச்சு ஒழுப்புறோம். பாரன் பாக்ஸரோட நிற்க ஆள் வீட்டுக்குள்ளே என்ன செய்கிறது, ஆள் பயந்து இது பாக்ஸரோட நிற்க கதவை திறவோட. அப்போ அப்படி வந்து நிலைமை அடிச்சு கேளு அங்கே என்ன விளக்கம் ஹெல்மெட் பைக்குன்னு நானே இதுடாப்பா கவலையாக கிடக்கு.
க்ளோஸ் பண்ணி தூக்குறாங்களா? அப்போ வச்சு மேட்ச் போடுவோம்.
பிள்ளைய ஒரு வீடியோன்றாண்டா எடுக்க. ஏன்டா பக்கப்படுறா நீ?
பாரு.
நீதான் ஆ தனியாக வீடியோன்ற எடுத்து இது செஞ்சேன்டா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஜோதிச்சு பாருவா.
இதுதான்.
ஆ நான் இப்போ பாறைக்கு ஒருக்கா போகணுண்டாப்பா, சின்ன வேலை ஒன்று இருக்குது. வீடியோ எடுத்து போட்டு போகணுன்றோட ஓடி ஓடி வந்துடாப்பா கடவுள்.
மழை பெய்யுதுலோடா.
ஆ மழை பெய்யுது, அது ஒரு பக்கம் பிரச்சனை. என்ன செய்யறேன்னு எனக்கு நோண்டும் பிள்ளைங்க இல்லைப்பா. கூட படியினாலும் கடும் உஷாரான வாட்டியானே. ஒரு சில விஷயத்துல கடும் உஷாராகும்.
இந்த கிலோ போயிடும்.
உடுப்புகள் எடுக்க போகிறது கொழம்புகளுக்கு. ஆ இல்லை உன்னை சொல்லலை, நான் சொல்கிறேன் இந்த கிளையில நான் சொல்கிறேன் இல்லையா?
இல்லடா.
ஓ ஓகே ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஓந்தாச்சி மடம் பாலம், ஓந்தாச்சி மடமும் கோட்டைக்கல்லார இணைக்கக்கூடிய ஒரு பாலம். இதாலேயுமே வந்து பயங்கரமான ஒரு தண்ணி போன இடம். அப்போ இப்பயும் பாரு அடிச்சு உடைச்சு போகுது. அவர் அந்த ஐயா வந்து மீன் பிடிச்சிட்டு நிற்கிறார். இங்கால வந்து இதான் ஜீவனோபாய ஒரு தொழிலாக இருக்குது. உண்மையிலே என்ன சொல்கிறது, வெள்ள டைம்ல எல்லாம் இதெல்லாம் பயங்கரமான ஒரு இதாக இருந்தது. ஆக்களை பார்க்கல, வெள்ளம் பார்க்கறதுக்கு வாராங்க. இது போய் அப்படி ஆத்தோடையடா, இது கடலோடைய சேருது.
போய் போகிற இடையில
இடையில முகத்துவாரம் பட்டுருவாங்க, தண்ணி கூட மாட்டா முகத்துவாரம் பட்டுவாங்க. நம்ம இப்படியே போய் ஓந்தாச்சி மடம் அந்த பீச் சைடில் வந்து நிறைய அலை அடிச்சு அடிச்சு வந்து நல்லா மண்ணெல்லாம் அரிச்சு தான் மட்டும் சொன்னவங்க. அப்போ ஒருக்கா போய் ஓந்தாச்சி மடம் பீச் ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே வந்து போவோம். வீசுகிற ஆக்கலாண்டா பார்க்கலான்னு பார்த்தா காணலையாப்பா. அந்த ஒரு ஐயா ஒரு ஆள் வீசுறார் அங்கால. நான் வந்து அந்த பிரச்சனை டைமில் முகாமில் இருந்து இந்த ஏரியாவிலாண்டாப்பா. இந்த கோயில் இஞ்சால ஏரியாவெல்லாம் அந்த முகாம் அடித்து வச்சுருந்தவங்க. அந்த டைமில் வந்து அந்த மட்டி பிடிக்கிறது, மீன் பிடிக்கிறது, இந்த இதெல்லாம் வந்து இறால் வடிப்பாங்கடாப்பா, சீலையால் கூனி வடிக்கிறது. அப்படியே வந்து நிறைய விளையாட்டுகள் இந்த ஏரியாவிலேயே நாங்கள் வந்து இருந்திருக்கோம் முதல் சின்ன வயசில். நம்ம அந்த ஓந்தாச்சி மட பீச் இருக்கா கொண்டு காட்டி தரும், காட்டி தான் அப்படியே போவோம். நேற்று இந்த இடத்துல எல்லாம் வந்து நிவாரணத்துக்கு இது சேர்த்தவங்க, அந்த சாமானை கலெக்ட் பண்ணவங்க. இன்றைக்கு இல்லை, நிறைய இதுகள்றாப்பா இங்கேருந்து போகுது லொரி லொரியா. எப்படி போகுது பார்ப்போம், என்ன மாதிரியான ஒரு நிலைமை. ஓந்தாச்சி மடம் பீச்சில் வந்து எப்படியான ஒரு நிலைமை காணப்படுதுன்னு பார்ப்போம்.
சில நேரம் அந்த கரவலைகள் போட்டு இழுப்பாங்க, அதுகளையும் பார்க்கலாம் இழுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஆ
வேற ஏதாவது புயல் வரனால போறாங்க
அதான்டாப்பா இன்னொரு புயல் வருதாண்டாப்பா, இருக்கிற அழிவு ஆனா இதுலையும் அழிச்சா என்னடாப்பா கடவுளே, சனங்கள் வர்ற பாடு.
திரும்ப வேற என்ன புயல்? அதே புயலோ இல்லை வேற ஏதோ?
வேற ஏதோ புயலா?
வேற புயல். பேர் எங்க இருந்து வைக்காங்க?
சரி சரி. ஆ
இதுக்கு பேர் வைக்கிறதுக்கு எங்க இருந்து வைக்காங்க?
அதுதான் தெரியடாப்பா. நிஷா புயல், டிக்டா புயல், என்ன புயல் எல்லாம் சொல்றாங்க. கடல்ல சரியா மழை பெய்யுறாப்பா. போய் நிச்சக்குள்ள சுனாமி வந்து.
அதான் வீடியோ எடுக்கலாம்.
ஓ நம்ம தண்ணிக்குள்ள இருந்து வீடியோ எடுத்தாச்சு.
வாட்டர் ப்ரூஃப் தானே கூட பண்ணாரு.
நிறைய டெவலப்மெண்ட் நடக்குது பீச்சில். அது
நான் நினைக்கிறேன் வந்து அந்த சில்வர் பூங்கா அப்படின்னு நினைக்கிறேன்.
இது இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் அண்ணாட வீடியோக்கள் எல்லாம் நிறைய இது பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து அந்த தீபாவளி டைமாக இருக்கட்டும், சித்திரையாக இருக்கட்டும், நியூ இயராக இருக்கட்டும், இதால் வரவே இயலாது. அவ்வளோ ஒரு க்ரௌடாக இருக்கும், பயங்கர சனம் வரக்கூடிய இடம். அதால் தான் வந்து நிறைய இதுகள் வந்து அமைக்காங்க. அது கொஞ்சம் டெவலப் ஆகுது. ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பீச்சாக இருக்கிற ஒரு காரணத்தால். ஆமாம், தண்ணி சரியா அடிச்சு தான் மந்திக்கிறாப்பா.
அது கொஞ்சம் கரைக்கு வந்து மண்ணரிச்ச மாதிரி இருக்கு என்ன கூட.
ஓ மண் அரிச்சுது, கடல் அங்கேயே இருந்து இப்போ இங்கே வந்துதுடாப்பா.
இதுதான்
இங்கே மட்டும் அலை வந்திருக்கு அடிச்சு.
நான் நினைக்கிறேன் வந்து முகத்துவாரம் வெட்டிருக்காங்கடா போல.
ஆ முகத்துவாரம் பற்று அங்கால கல்லாறு சைடு அண்ணே.
முகத்துவாரங்கே வெட்டிருக்காங்க. வெட்டாட்டி வந்து இந்த வெங்காய தவிர வந்திருக்காது.
இல்லை இல்லை, அங்கே கல்லாறுல முகத்துவாரம் பட்டுனானே அந்த வெங்காய தாமரை இங்கே வந்துருக்கு.
அதுதான் அதுதான் இங்கேயும் பட்டுரும்.
இங்கே எங்கடாப்பா வந்து
அவன் தாட்டி பட்டுறது இந்த பக்கத்துலையும் பட்டுறது.
அடிச்சு இங்கே வந்துதுடாப்பா கடல். கடவுளே, முதல் அங்கே இருந்த கடல் இப்போ இங்கே வந்தது. இந்த இடத்துல வந்து உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும் என்னன்னு சொன்னால், என்ன சொல்றது, அயல் நாடுகளுக்குமே வந்து பெரிய அளவிலான நன்றி சொல்லணும். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் எப்படி ஒரு அனர்த்தம் என்று தெரிஞ்ச உடனே வேறு வேறு நாடுகள்ல இருந்து அங்கேருந்து நிறைய ஹெலிகாப்டர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய விமானங்களில் வந்து நிவாரணப் பொதிகள் வந்து வந்துட்டே இருக்குது. அதே மாதிரி என்ன சொல்கிறேன், நிறைய நிறைய உதவிகள் வந்து வெளிநாடுகள்ல இருந்து கிடைச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி UAE, அதாவது துபாயிலிருந்து நிறைய நிறைய எந்த ஒரு தண்ணிக்குள்ளாலையும் வந்து ஓடக்கூடிய மாதிரி வாகனங்கள் வந்து இலங்கைக்கு வந்திருக்குது. அதெல்லாம் வந்து மக்களை வந்து மீட்பு பணிகளில் வந்து அவங்க வந்து ஈடுபடுறதுக்காக துபாய் போலீஸ் எல்லாம் வந்து இங்கே வந்திருக்காங்க. அதே மாதிரி மற்ற மற்ற நாடுகள்லேருந்து இராணுவங்கள் வந்திருக்காங்க, டெலிகள் அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய விமானத்துகளில் நிவாரணப் பொருட்கள் வந்து வந்து கொண்டே இருந்தது. அதே மாதிரி நிறைய நாடுகள் உதவி செஞ்சுருக்காங்க.
நிதி உதவி செஞ்சுருக்காங்க. அப்படி பலதரப்பட்ட உதவிகள் வந்து இலங்கைக்கு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் வந்து சந்தோஷம். மற்ற அயல் நாடுகளுக்குமே வந்து நன்றி சொல்லணும். இந்த டைமில் இப்படியான ஒரு இக்கட்டான நிலைமையிலிருந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லி அயல் நாடுகளுமே வந்து கஷ்டப்படுகுது. அந்த வகையில் வந்து அவங்களுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். மற்றது வந்து இந்த சவுக்கு ஏரியா இருக்குது தானே, அதில் வந்து போன வாரம் அடித்த அந்த காற்றால வந்து நிறைய மரங்கள் எல்லாம் உடைஞ்சி விழுந்து போய் கிடக்குதுடாப்பா. அதே முறையாக காட்டுவோம் என்ன.
பாப்போம் போயிட்டு.
ஓ, நிறைய பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் வந்து காத்தால வந்து அடித்து கீழே விழுந்து கிடந்ததை நான் அவதானிச்சேன்னா. அப்போ வந்து ஓந்தாச்சிமட கடற்கரையில் வந்து பாருங்க, அலைகள் வந்து ஒரு ஆக்ரோஷமாக இருக்குது. அந்த வகையில் தண்ணி வந்து நாங்கள் நிற்கிற இடம் வரைக்குமே வந்து அலை அடிச்சிருக்குது. இந்த நான் கிடக்கக்கூடிய இந்த கழிவுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறுல இருந்து ஆற்றுல இருந்து அந்த முகத்துவாரம் பட்டுனதால வந்து கடலோட வந்து தண்ணி சேரும்போது அதிலிருந்து வந்த அந்த ஒரு ஆத்துவாழைன்னு சொல்லுவாங்க, வெங்காய தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இதுன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து முகத்துவாரங்கள் வெட்டி விடலைன்னு சொன்னால் ஊர் மனைகளுக்குள்ளே வந்து பயங்கரமாக வந்து தண்ணி போயிடும். அந்த ஒரு காரணத்தால் வந்து முகத்துவாரம் வெட்டி விடுவாங்க. அதாவது ஆறுலேருந்து கடலுக்கு வந்து முகத்துவாரம் வெட்டி விடுவாங்க. அப்படியான ஒரு நிலைமையும் வந்து காணப்படுது. அப்படியே வந்து நாங்கள் அந்த சவுக்கங்காடு அந்த ஏரியா வந்து எப்படியான ஒரு நிலைமையில் இருக்குது, எப்படி மரங்கள் முறிஞ்சு விழுந்து கிடக்குதுன்னு சொல்லி அதையுமே நாங்கள் காட்டிக்கொண்டு அப்படியே வந்து போவோம். என்னென்ன விஷயங்கள் காட்டக்கூடிய மாதிரி இருக்கோ அதுகளை நாங்கள் காட்டுறோமா. அதாவது நீங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறதா வந்து ஓந்தாச்சி மடம். அதாவது அண்ணா ஃபஸ்ட் டைம் மட்டக்களப்புக்கு வந்த டைம்களில் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருந்தது. இங்கே வந்து நிறைய மக்கள் வாரது கொள்வது அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் முந்த நாள் வரும்போது இந்த இதில் வந்து நிறைய பேர் அந்த கரவாலை போட்டெல்லாம் இழுத்துட்டு இருந்தாங்க. அதுகள் இழுத்துருந்தா வழியாக காட்டியிருக்கலாம். அன்றைக்கு வந்து காத்தாலேயோ தெரியல வர இல்லை. இந்த அதாவது சுனாமி அலைகள் வந்தால் கூடுதலான அந்த மரங்களில் தண்ணீர் பட்டு ஒரு அனர்த்தத்தை வந்து சுனாமி வந்தால் அதெல்லாம் குறைக்கிறது அங்கே இருந்தாலும் அதுகள் குறையிறதுக்காகவே வந்து இந்த இப்படியான மரங்கள் வந்து கடற்கரை ஓரங்கள் வந்து நடுவாங்க. அந்த வகையில் இதில் வந்து நிறையவே இருக்குது இப்படியான சவுக்கு மரங்கள். உதாரணத்துக்கு வந்து பாருங்க, வந்தால் இதெல்லாம் வந்து அந்த காற்றின் போது விழுந்த மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் வந்து பயங்கரமாக வந்து நம்ம இறங்கி காட்டுவோம் என்னென்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது.
பா இதுக்குள்ளே வந்தாலே சும்மா வேறு லெவலில் இருக்குண்டாப்பா.
நல்லா காத்தடி.
அதாவது இந்த பஞ்சு மெத்தையில் நடக்கிற மாதிரி இருக்கும் காலெல்லாம், அந்த சவுக்கம் அந்த இதுகள் இலைகள் விழுந்து கிடக்கிறதால. அதே மாதிரி வந்து பாருங்க, மரங்கள் வந்து எப்படி முறிஞ்சி காணப்படுதுன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து அன்றைய தினம் அடித்த ஒரு காற்று. மட்டக்களப்பு சைடெல்லாம் பயங்கரமான ஒரு காற்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வடக்குல இருந்து அப்படியே கிழக்கு மற்ற ரிங்கோ சைட்டெல்லாம் அப்படியே வந்து முல்லைத்தீவு வந்து அப்படியே ஊடுருவி போனதுன்னு சொல்லி நீங்கள் நியூஸ்களில் பார்த்துருப்பீங்க. நிறைய கவரேஜ் எல்லாம் தடைப்பட்டது. பாருங்க, இந்த மரமெல்லாம் விழுந்திருக்கு. அதே மாதிரி அந்த அது விழுந்திருக்கு. எத்தனை மரண்டாப்பா விழுந்திருக்குது. அப்போ அங்கே வாரா
அதுதான்.
நான் ஒரு நம்மளோட ஃப்ரெண்ட் படி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அதுலேயும் பார்த்தேன், 100 மரத்துக்கு மேலே வந்து விழுந்து கிடக்குன்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருந்தவங்க. அப்படி வந்து நிறைய நிறையவே வந்து காத்தாலையுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறோம், பயங்கர நீளமான மரங்கள் தானே. காத்தாடிச்சு ஒன்று விழுந்தா ஒன்றுக்கு மேலே விழுந்து விழுந்தே அப்படியே விழுந்துடும் நிறைய மரங்கள். அப்படியான ஒரு சுச்சுவேஷன். என்ன சொல்கிறேன், இதெல்லாம் எப்படி வளர்த்து எடுத்துருப்பாங்க. சும்மா வச்சு விட்டாலே அது தானாக வளர்ந்துருக்கும் நினைக்கிறேன். ஆ
ஓ, இந்த மரத்தில் வந்து ஏறி அந்த முதல் அந்த கொச்சிக்கு வந்து அந்த கண்டு வந்து சவலாவுக்கு வந்து அந்த குச்சி வெட்டுறா, அந்த சைடில் வர்றது குச்சி, அதில் வெட்டி வந்து கொச்சிக்கு நாட்டுறது.
ஓ
அந்த குச்சி வந்து வளையாமல் விழாமல் இருக்கிறது தண்ணி அடிச்சா அந்த சின்ன கண்டுல.
ஆ மிளகாய் கண்டுக்கண்ணே.
ம்.
ஆ அப்படி வந்து நல்ல நிறைய நிறைய மரங்கள் நிறைய மரங்கள் சேதமாக இருக்குது. இதெல்லாம் இப்போ என்ன சொல்கிற, இயற்கையை வந்து அழியும் போது இப்படியான மரங்கள் எல்லாம் விழுந்து கிடந்தா ஒரு கவலையாக இருக்குண்டா. இப்போ ஏன்னு சொன்னால் நிறைய இணல்கள், அதே மாதிரி நிறைய ஒரு எவ்வளோ காலமாக அது வந்து கஷ்டப்பட்டு ஒரு காலத்தில் யாரோ ஒரு ஆள் வளர்ந்து தானே இருப்பாங்கண்ணே. அன்னைக்கு பிரச்சனை டைமில் நடப்பட்டதாக இருக்கும். கஷ்டப்பட்டு வளர்த்த மரம் எவ்வளோ காலத்து மரங்கள் வந்து அனர்த்தத்தால் வந்து அழிஞ்சு போனால் அதுவுமே வந்து ஒரு கவலையான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ வந்து பாருங்க, இதுதான் வந்து மரங்கள் எல்லாம் விழுந்து பயங்கரமான ஒரு அனர்த்தம். அதாவது இதெல்லாம் நடந்த ஒரு கொஞ்ச நாள் ஆயிட்டா, அப்படி ஒரு 8-10 நாள் ஆயிட்டு அதால் வந்து இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்குது. அந்த ஒரு ஸ்பாட்டில் அந்த ஒரு டைமில் வந்துருந்தால் இதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். அப்படியே வந்து என்ன சொல்கிறேன், கூடுதலாக யோசிச்சுட்டு வந்து அந்த வலையை இழுப்பாங்கன்னு சொல்லி அதை காட்டினா அது ஒரு நல்லா இருக்குமன்ற ஐடியாவில் வந்தது. ஆனால் இன்றைய தினம் நான் நினைக்கிறேன் பின்னேரங்களுக்கு வலை போட்டு இழுக்காங்களோ தெரியல. இப்படியே வந்து எங்களோட பயணத்தை வந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். இப்படி ஏதாவது உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி வசதிப்பட்டால் நாங்கள் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து தாரோம். வேற எங்கே போகலாம் பின்னேரம்?
துணி செய்வோம்.
ஆ
நீ என்ன டைம் உங்க போகிற?
பின்னேரம் போவோம் வழிக்குட்டு.
பின்ன ஏலியா போ, ஏலியா போய் அதையும் எடுத்துட்டு.
வழியாக போனால் உன்னிச்ச குளம் அங்கத்தே வான்கதவுகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டுறோம். பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி.
பார்த்து உங்களுக்கு மேக்ஸிமம் நான் நிற்கக்கூடிய டைம்களில் எது எது உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்குதோ அதில் வந்து காட்டிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய இடங்களுக்கு போகலாம், வெளிக்கூட்டு போனால் என்ன சொல்கிற இப்போதைய சுச்சுவேஷன் அப்படி, அந்த செத்த வீட்டில் நிற்கணும், அங்கேயும் ஒரு சில வேலைகள் இருக்குன்ற காரணத்தால் வந்து வெளி இடங்களுக்கு பயணங்கள் செஞ்சு கொள்ள இல்லாத நிலைமை. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வீடியோ அது நாங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட மக்களுக்கு வந்து நான் தாரத்துக்கு ட்ரை பண்ணுறேன்னா.